அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் ஆதிபராசக்தியோட வேண்டுதல் கூறு பாடல் பாட போகிறோம்.
நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்குது. நாம் இந்த பாடலை பாடணுன்னா அனைத்து கஷ்டமும் நீங்கும். வாங்க இந்த பாடலை கேட்போம்.
மின்னும் புவிக்கெல்லாம் தன்னன் துறைக்கெல்லாம் மிக நாடு கல்விக்கெல்லாம் மேல் வீடு தானாகி கால்நாடி நிற்பதும் மேவீடும் உந்தனருளே. கண்ணும் கருத்துமாய் எண்ணும் எழுத்துமாய் காசினி மலர்ந்த யாவும் காயாகி கனியாகி சாராகி சுவையாகி காதல் சுரக்க வைப்பாய். எண்ணங்கள் கோடி எழுந்தாடி உனை நாடி என்னை கடந்தென்றே இங்கோடி நான் வந்தேன். என் மீதில் அருள்நாடி எவ்வி குதித்தோடி வா. என் நிலம் குடிக்கொண்ட கண்ணிலம் தென்றலே இன்பக் கொடி மருந்தே. இறையரசி மருவத்தூர் எழிலரசி அருளரசி எனையாண்டு கொள்க தாயே. மண் மீது விளையாடி கண் மீது கொலுவேறி மதித்தலம் குளிர்ந்த தேவி. மலை மீது சிலை நாடி இலை மீது உறவாடி மணி மீது ஒளித்தாவுனி. என் மீது நினைவாடி பெண் மீது குணமாடி எழில் மீது கவிப்பாடி வா. இறையாகும் நிறைவாகி குறையாவும் மறைவாகி எனையாளை எழுந்து வாணி. பண் மீது கவிப்பாடி பனி மீது கலை நாடி பனை மீது களி தேடி நீ. பதமாக நிதமாக அதுவாக பொதுவாக பரமாகும் நிறைத்தாயே நீ. என் மீது இயல் மீது எழு காதல் நூல் மீது எனையாண்டு துணையாகு நீ. எதன் மீதும் உரமாகி இதழ் மீது உரையாகி என்னை காக்க எழுந்து வாணி. உள்ள கருத்தெல்லாம் உரை மீது கொட்டினான் உதவாது என்று விட்டேன். உண்மை கருத்தாங்கி உயர்வு கருத்தாக உயிரான பாவெடுத்தேன். கள்ள புலந்தனை கட்டி கொடு செல காணாமல் வழி இழைத்தேன். கண்ணியுன் வன்னியில் காலோடி மேல் வீட்டில் காலத்தை வெல்ல வந்தேன். பல்ல பெரும்பாலி பாவியன் நெஞ்சத்தில் பருவத்தில் உருமாறி நீ. பனியாக தேனாக பரிவான மானாக பண்பெனும் உருவதாக. தள்ளுக்கடங்காமல் தட்டி பறிக்கும் மனம் தடுமாறி வீழும் முன்னம். தலையான பருவத்தில் சரியான இளமையில் தளிநடை போட வைத்தாய். இல்லை எனக்கெனில் என் வாழ்வு பரவாழ்வு ஏத்து நல்வாழ்வுதாமோ. இறைவி நீ என்கின்ற இப்பொருள் மெய்ப்பொருள் என்ன நான் அறிவதைப்போ. கல்லுக்குடதனில் தலைவிடுத்தார் போல கவலைகள் தொட்டு வந்தேன். கலையூரி கலையாரி கண்ணியுன் சொல்லாலே காலத்தை வெல்ல வேண்டும். புல்லும் உறங்கிடும் நல்ல நடுநிசி புறப்பட்டு வரவும் வைத்தாய். புலமையை வீசினான் இளமையை பேசினேன் பொங்கு முன் அருள் தருகவே.
புள்ளிக் கருங்குயில் பொங்கிக் களித்திடும் புலமையில் பாட வைக்கும். புதுவாழ்வு தனில் வாழ மருவத்தூர் தனில் மேவும் பூந்தேவி அருள் செய்குவாய். செல்வ குடியெல்லாம் செத்து கருகாத செம்மையை கண்டதே போல் செல்வ வரமினில் செல்லும் வரம்பாக சிந்தை தளிர்க்கின்றதே. கொள்ளும் கவலையால் குடல்கள் உருப்பட குந்தி இருக்கையிலே கொட்டி விழியாலே கட்டி கழித்தமை குறைகள் படுத்துகின்றார். வெல்லும் திறமெல்லாம் வீணை எனும் சொல்லால் விரித்து கொடுத்து விட்டாய். வீதியின் பாதியில் சேதி அறியாமல் வீணாகி போகலாமோ? சொல்லுக்கடங்காத சூட்ச பொருளினை சொல்லிக் கொடுத்து விட்டாய். வில்லுக்கடங்காத வீணர்தம் ஆணவம் விந்தை விரிக்குதம்மா. பத்தினி வாயாலே ஒத்த ஒலிகுரல் பாரெல்லாம் கேட்பதே போல் பட்டி தொட்டியெங்கும் கெட்டி முட்டியுன்றன் பாங்கினை பேசுதம்மா. விற்று விட்டவரும் சொத்து கெட்டவரும் இடிய வருகின்றார். வீடு நிலங்காணி தேடும் பொருள் யாவும் கூடிட வந்து நிற்பார். சித்தம் தெளித்திட வைத்தே அவர்களை செய்திகள் சொல்லுகின்றாய். செப்பிடு வித்தைகள் போல அறிவதோ சித்தி அளிப்பவளே. பத்தும் கலையாமல் சித்தம் குலையாமல் பண்பில் நிறுத்திவிடு. பக்தி செய்யுமாந்தர் நித்தம் குழுமருவத்தூர் வாழ்பவளே. கண்ணுக்கும் உள் நின்று புண்ணுக்கும் மருந்தாக காட்சிதனை ஆண்டு காலத்தின் கோலத்தை ஞானத்தின் பாலத்தில் காணவும் வைத்து விட்டாய். என்னுக்குள் நீ நின்று இதயத்தை தான் கண்டு எந்தனை ஆள வந்தாய். இயற்கைக்குள் நான் நின்று முயற்சி பிடிப்பின்றி ஏமாந்து போகலாமோ? உன்னுக்குள் நான் நின்று ஓங்காரதான் உண்டு உண்மை அறிவதெப்போ? ஊருக்கும் பேருக்கும் யாருக்கும் இல்லை நான் உனக்காக வந்தவன்தான். மண்ணுக்குள் வாழ்ந்திடும் மற்றை மனிதர் போல் மடிக்க நான் எண்ணவில்லை. மனம் நின்று படிக்கின்ற மருவத்தூர் தல் நின்று மலர்ந்த பெருவாழ்வே. ஒரு மொழியில் திருமொழியை குறுமொழியாய் தந்தாய் நீ உதறிவிட மனமும் இல்லை. ஓங்கார தத்துவம் தாங்கி நீ வருவதை உணர்வாக அறிய வேண்டும். ஒருவாறு பரஞ்சோதி ஒளிக்குளம் தழுவினான் உறவாடி நிற்க வேண்டும். உள்ள கரும்பாலை வெள்ளத் தனிச்சாற்றை உறிஞ்சினான் குடிக்க வேண்டி.
அறிவாரும் ஆனந்த பெருவாழ்வில் உத்தமர் அண்டி நான் வாழ வேண்டும். அணை நின்ற புனலாக அன்பாக இணையாண்டு அணைவதும் நீதமன்றோ. பிரிதாரும் சொல்லாத பரவாழ்வின் வடகரை பாங்கான சித்த மார்க்கம். பல பல வென்றனைய முடிகினடை ஒடுகி செல பக்குவம் தருக தேவி. கருவினில் உருநின்ற காட்சியைப் போலவே கருத்திலே அமர்ந்த உன்னை காசென்றும் பணமென்றும் வீசென்றும் ஏதென்றும் காட்டாமல் கண்டு கொண்டேன். மறுபிறவி தன்னின்றேன் மதியொளியில் நீந்தினேன் மனவாக்கு தான் கடப்பேன். மண்ணிலே விண்ணிலே என்னிலே உன்னிலே மறித்து நான் அறிய வேண்டும். குருவாக நீ வந்து வரமாக தான் தந்து கோதி நீ ஆள வேண்டும். கொழுந்தான ஞானமே எழுந்தாலும் மோனமே குறையெல்லாம் போக்க வேண்டும். திருவடியில் உயிர் வைத்து திசை வடிவில் நான் உந்தன் செய்பவள் நீ அல்லவோ. திருவருங் கருவரசி மருவத்தூர் குருவரசி செந்தமிழ் காக்க வருக. இன்னமும் என் மனம் கொல்லனின் கூடமாய் எவ்வி கொதிக்குதம்மா. இளமன தென்றலே குணமலர் குன்றமே எளியனை ஆள்க தேவி. கண்ணலும் பின்னிடும் களிமையில் ஆடிடும் கவிப்புகழ் மரூரிலே. கண்மலர் தெய்வமே கரையிலா செல்வமே கண் வைத்தெனை காக்கவே. என் மனம் உள்ளதை உன்மனம் கண்டிடும் எந்தனை வாழ வைப்பாய். இன்பக் கொடியே எழுச்சி பிடியே எந்தனை காக்க தேவி. புன்மன தன்னிலே புலமையை வைத்து நான் போற்றியே வாழ்த்துகின்றேன். போற்றுனர் உள்ளமே ஏத்துனர் செல்வமே பொருந்தனை ஆள்க தேவி. குன்றமறைந்த கொழுந்தே வருக கோகிலமே வருக. கொண்டுனை எண்டிசை கண்டுணர்கின்றவர் குறையறவே வருக. மன்ற மணந்த மறையே வருக மருவரசி வருக. மண்ணினில் நின்றவர் கண்டவர் விண்டிலர் மனமிரங்கி வருக. கன்று மறைந்த கனியே வருக கலையே வருகவே. கண்களி உண்டிட விண்டிலம் நின்றிட கார்முகிலாய் வருக. நின்று மலர்ந்த நினைவே வருக நித்திலமே வருக. நெஞ்ச மலர்ந்தவர் கொஞ்சி மகிழ்ந்திடும் நிறையறிவே வருகவே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.